சில கணவன் மனைவி சண்டை நடக்கும்போது ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் நமக்கு வந்து ஆலோசனை சொல்லுவாங்க. என்ன ஆலோசனை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? என் மாமியார் இப்படி தான் பண்ணா, நான் வச்சேன் பாரு ஒரு கொடுக்கு, ம் நான் பண்ணுனேன் பாரு ஒண்ணு, நான் செஞ்சேன் பாரு ஒண்ணு, அதுக்கப்புறம் வாயே திறக்கலையே, அன்னைக்கு அமைதியானவதான், நீ போய் ஃபாலோ பண்ணு சொல்றாங்களா அப்படி? ஆனா நான் சொல்றேன், அவங்க சொல் சொல்றதை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிடாதீங்க. அவங்க கூட இருக்கிற பிசாசு அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவான். ஆனா உங்க கூட இருக்கிற கர்த்தர் சப்போர்ட் பண்ண மாட்டார். கேட்கல நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல? அவங்க கூட இருக்கிற பிசாசு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான். ஆனா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க கூட இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ண மாட்டாரு? இப்ப என்ன வேணும்? உங்களுக்கும் பிசாசு சப்போர்ட் பண்ண பரவாயில்ல அப்படின்னா வச்சுக்கோங்க. அதனால இன்னொருத்தருடைய ஆலோசனையை நம்ம கொண்டு வந்து என்ன பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு சரியா இருக்கலாம், நமக்கு அது சரியா இருக்காது. ஸோ ஒரு முயற்சி எடுங்க. இன்னைக்கு ஆவியானவர் உங்களோட பேசுறார். என்ன கையாள தெரியணும் அப்படின்னு சொன்னா, என்னை காயப்படுத்துறவர்களை எனக்கு கையாள்வதற்கு எனக்கு கற்று.